கர்த்தருடைய ஆவி சவுலை விட்டு நீங்கினார் மாத்திரமல்ல, கர்த்தரால் விடப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி. பதினேழாவது அதிகாரத்துல சண்டையில யாருடைய சேவகர்களாய் இந்த சேனைகள் நிக்கிறாங்கன்னா, அந்த பொல்லாத ஆவியை பிடித்த, ஆமென், கர்த்தருடைய ஆவி இல்லாத அந்த சவுலுடைய சேவகர்களாக நின்று கொண்டிருக்கிறார்கள். பொல்லாத ஆவி உள்ள, ஆமென், கர்த்தருடைய ஆவி இல்லாத ஒரு மனுஷனுடைய தலைமைத்துவத்துக்குள்ள நீங்க இருப்பீங்கன்னா நீங்க ஜெயிக்க முடியாது. கர்த்தருடைய ஆவி இல்லாத ஒரு மனுஷனுக்கு தலைவனா இருப்பானா, உனக்கு ஒரு தகப்பனா இருப்பானா, நீ ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுவ. இந்த சேனைகள் அந்த சவாலை ஏற்றுக்கொள்ள முடியாமல் நின்று இவ நிக்கிறாங்க. காரணம் என்ன? ஒரு காரணம், இந்த கண் ஓபன் பண்ணுகிற வெளிச்சத்தை நீங்க புரிந்து கொள்ளுங்கள். இவர்கள் சவுல்.